குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில் ஜொலிக்க வைக்க போகிறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில் இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த 8ஆம் தேதி 10வது மாதத்திலிருந்து 12வது மாதம் 21ஆம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களே, இந்த கனவு நிறைவேறக்கூடிய அற்புதமான காலத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். நம்ம கனவுல நம்ம சக்சஸ் ஆக போகிறோம், சிக்ஸர் அடிக்க போகிறோம். ஆமாங்க, எத்தனை கனவு? முதல் கனவு சார், எனக்கு பெரிய கனவுலாம் இல்லை, நான் பண விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும், பதவி விஷயத்தில் சக்ஸஸ் ஆகணும், நான் குடும்பத்தில் எனக்கு நிம்மதி கிடைக்கணும். குட்டி குட்டி கனவு தான் சார். இது எல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்து சேர்ந்து இப்போ நிறைய கனவுல போய் சிக்கியிருக்கேன் சார். இதுதான் மீனராசி சொல்கிற வார்த்தை. இந்த கனவெல்லாம் ஒன்று ஒன்றா சரி செய்யக்கூடிய நேரத்தை குரு கொடுக்க போகிறார். குரு அதிசார பயிற்சி, இவர் முன்னோட்டம், ட்ரெய்லர், குருவோடைய ட்ரெய்லர். குரு யார்? உங்கள் இடத்துக்கு சொந்தக்காரர். உங்கள் இடத்துக்கு சொந்தக்காரர் குரு. உங்கள் ராசிக்கு 10வது வீட்டுக்கு சொந்தக்காரர் குரு. ஒரு மனுஷனுக்கு சொந்த வீடுங்கிறது அவனுடைய விதி, 10வது வீடுங்கிறது புவா சாப்பிட்றது. இப்போ ரெண்டுக்கும் சொந்தக்காரன் என்ன பண்ணுறான்? குரு. அப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த குரு தன்னுடைய 5வது வீட்டில் உச்சம் பெற்ற வீட்டில் போகிறார். உண்மையிலேயே இந்த குரு அதிசார பயிற்சியிலையும் அடுத்த 2026 குரு பயிற்சியில் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆகிற ஒரு வீடுனா அது மீனராசி தான். இப்போ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திங்க என் நண்பர்களை, என் உறவுகளை, என் சகோதர சகோதரிகளை. காரணம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் தடைப்பட்ட விஷயம், முதல்ல கல்யாணம் யாருக்கெல்லாம் தடைப்பட்டிருக்கு? வாங்க, கல்யாணம் தடைப்பட்டிருக்கு, எனக்கு கல்யாணம் நடக்கலை சார், விவாகம் அமையலைன்னு மீனராசிக்காரவங்க யாராவது நினச்சிங்கன்னா பின்னாடி இருந்த நீங்கள் முன்னாடி வர போறீங்க. கல்யாண பத்திரிக்கை கொடுக்க போறீங்க. எனக்கு அனுப்புவீங்க பத்திரிக்கை, நான் உங்கள் கல்யாணத்துக்கு வருவேன். இது நடக்கும். இந்த கல்யாண விஷயங்கள் கை கொடுக்கும். குரு அதை செய்வார். நண்பர்கள், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம். நட்பு மூலமாக ஆதாயம், நட்புனாலே ஆதாயம் உண்டு. அதில் என்னன்னா ஃபினான்ஷியல் லாபங்கள் இப்போ கிடைக்கும். ஃபினான்ஷியல் சிக்கல்கள்லாம் விலகி ஃபினான்ஷியல் லாபம் கிடைக்கும். சில பேர்களுக்கு அதிகார தோரணைகள் கிடைக்கும், அதிகார பரிசுகள், அன்புகள்.
ரொம்ப அருமையான நேரம். உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், வராத இடத்துலேருந்து ஃபோன் வரும், இல்லை இமெயிலில் அனுப்பலாம், ஏதோ ஒரு மெயில் வரும், இல்லை ஃபோன் வரும், இல்லை Whatsappல் மெசேஜ் வரும். நம்புங்க, எதிர்பார்க்காத இடத்துலேருந்து அழைப்பு வரும். கடந்த காலத்தில் அழைப்பு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது தான் மிச்சம். இப்போ நம்மளுடைய கனவு ஜெயிக்க போகுது. ஒன்றே ஒன்று, ராத்திரியில் கனவு காணாதீங்க மீனராசி. பகல் கனவு காணுங்க, ஜெயிச்சிடலாம். பகல் கனவுனா என்ன, ராத்திரி கனவுனா என்ன? ராத்திரி கனவு தூக்கத்தில் நினைவுகளால் வரக்கூடியது. பகல் கனவு அப்படின்னா என்னென்னா பிளான் போடுறது. இப்போ போடுங்க பிளான். யாரோ ஒரு நல்ல மனுஷன் உங்களுக்கு உதவி பண்ணுவான், யாரோ ஒரு வழி நடத்துவான், ஒருத்தன் எங்கேருந்து வருவான். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த நேரத்தில் மீனராசிக்காரர்கள் தைரியமாக ஒருத்தவங்கள்ட்ட ஹெல்ப்பு கேட்கணும், உதவி கேட்கணும், ஒரு இடத்துல இறங்கி போகணும். அது ஒன்று தான் கொஞ்சம் சிரமம். ஒரு இடத்துல இறங்கி போகணும். மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ரைட், தப்பு இல்லை, சரிதான், அந்த வார்த்தை சரிதான். ஆனால் மதியாதார் அவன் அன்னைக்கு மதிக்காமல் இருந்திருப்பான், அதுக்காக அதை பகையாகவே கடைசி வரைக்கும் வச்சுட்டு போகக்கூடாது, அது தப்பு. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஒருத்தன் மதிக்கலை சார், ஜென்மாவுக்கு இன்னும் அவன் வீட்டு பக்கம் போக மாட்டேங்கிறது நல்லா இல்லை, நல்ல வார்த்தை இல்லை. அது அந்த கோபத்தில், அந்த சூடில், அந்த பிரச்சனையில் பண்ணது. இன்னைக்கு அவன் நினச்சா நமக்கு மாறும். அந்த 10 வருஷ பகையை இடையில மாற்றிருக்கணும். அதுக்கு தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே, மதியாதார் தலைவாசல் மிதியாதேங்கிறது நல்ல விஷயம். ஆனால் அவன் மீண்டும் மதிக்க வைக்கிற அளவுக்கு நாம் நடந்துக்கணும். அடுத்தடுத்த கட்டங்கள் அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். அப்படி நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஏற்படுத்தியிருந்தோம்னா அவன் வீட்டில் இன்னொருத்தவங்க நமக்கு அழைப்பு கொடுப்பாங்க. ஒருத்தவனுக்கு பிடிக்காது நம்மளை. அப்போ தான் சொல்கிறேன், பகைகளை என்றைக்குமே வளர்க்கவே கூடாது சகோதரர்களே. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திடீர் நண்பர்களால் தான் நல்லது நடக்கும், திடீர் பழக்க வழக்கத்தினால தான் நல்லது நடக்கும். எவன் உங்களுக்கு உதவி பண்ணுவான்னு எதிர்பார்த்துருந்தீங்களோ அவன் பண்ண மாட்டான், கழுத்தை அறுத்துருவான், அவன் வந்து கை விரிச்சிருவான், உங்களை செல்லா காசு ஆக்கிடுவான். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வருவான், உங்களை டக்கு புதுசாக ஒருத்தனை சந்திப்பிக்க பாருங்க, அவன் டக்குன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவான். அதை தான் பயன்படுத்துங்க. இதுதான் இந்த நேரம். எதையுமே யோசிக்காதீங்க. உங்களுக்கு அப்படி தான் இப்போ நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் வந்து இக்கட்டான சூழ்நிலைகள் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அந்த இக்கட்டுகள்லாம் அதுக்கு ஒரு இக்கு வச்சு உங்களை வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. கோர்ட்டு கேஸ்லாம் ஜெயிக்கவும்.
நில விஷயங்கள்லாம் வெற்றி அடையும். கல்யாண வாழ்க்கை சந்தோஷமாகும். பிரிவினைகள்லாம் ஒரு பிரிஞ்சிருவோம், நம்ம மேலே ஒரு ரீமார்க் வந்துடும்லாம் நினச்சிருப்போம்ல, அதெல்லாம் அப்படியே காற்று போல் பறந்து விடும். உங்களுக்கு கௌரவம் உயரும். பூர்வீக புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. 5வது வீடு, ராசிக்கு 5வது வீட்டில் நீங்கள் பண்ண புண்ணியம் இப்போ உங்களை காப்பாற்றும். எத்தனை புண்ணியம் பார்த்துட்டு பண்ணியிருப்பீங்க சார்? பாவம் பண்ணியிருப்போம் சார், 10 பாவம் பண்ணியிருப்போம், 5 புண்ணியம் பண்ணியிருக்க மாட்டோம், 2 புண்ணியம் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த 2 புண்ணியம் இப்போ ஹெல்ப் பண்ணும் சார். புரியுதுங்களா? எங்கேயோ ஒருத்தவங்க அழுகையை தொடச்சிருக்க மாட்டோம், ஒருத்தவங்க வருத்தத்தை வந்து மாற்றிருக்க மாட்டோம், அது இப்போ ஹெல்ப் பண்ணும் சார். வார்த்தைகளால் நாம் சில பேரை சந்தோஷப்படுத்தியிருந்தால் கூட அதுவும் புண்ணியம்தான். அதனால தான் மீனராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் நீங்கள் பண்ண புண்ணியமே உங்களை காப்பாற்ற போகுது. அப்போ வந்து ஒரு நல்ல குரு மாற்றம், நல்ல குரு அதிசார பயிற்சியில் இது நல்ல முன்னேற்றம், உங்களுக்கு ஜாக்பாட், பதவிகள் கிடைக்கும், பணம் கிடைக்கும். பக்குவமாக பேசி முடிவெடுங்க. காதும் காதும் வச்ச மாதிரி பேசி முடிவெடுங்க. நீங்கள் பப்ளிக் ஆக்கிடாதீங்க. இந்த Whatsapp ஸ்டேட்டஸ் வைக்கிறது, Whatsapp பப்ளிக்கில் பேசுறது, மிரட்டுறது, உருட்டுறது, இதெல்லாம் வேண்டாம். எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. நான் ஒரு பெரிய மினிஸ்டரே உங்களுக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டா கூட மினிஸ்டர் என்னை கூப்பிட்டுருக்கார், மினிஸ்டர் என்ன கூப்பிட்டுருக்கார், மினிஸ்டர் என்ன கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு இந்த சைரன் வச்சு ஆறுன மாதிரிலாம் போகக்கூடாது. மினிஸ்டர் வீட்டுக்கு போகும்போது மாறு வேஷத்தில் கூட போங்க. அங்கே போகும்போது உள்ளே போகும்போது தான் நீங்கள் போகிறீங்கன்னே தெரியணும். ஏன் இதை செய்ய மாட்டீங்களா? செய்யுங்க, இதான் நேரம். வரும்போது நீங்கள் மினிஸ்டராக கூட வரலாம். அவ்வளோதான், இவ்வளோதான் சான்ஸ். ஆனால் நம்ம போகும்போதே பிரகல்யப்படுத்திட்டு போனால் வாய்ப்பில்லை ராஜா. இந்த நேரத்தை பயன்படுத்தணும், நல்லா பயன்படுத்துங்க சகோதரர்களே, நண்பர்களே, உறவுகளே. வெற்றிகளும் வாய்ப்புகளும் ஒரு சில நேரங்கள் தான் கிடைக்கிறது. இந்த நேரத்தை குரு கொடுக்கிறார், யாரும் தடுக்க முடியாது. மீனத்திற்கு உகந்த நேரம், உசந்த நேரம். வாய்ப்பை பயன்படுத்திங்க, நல்லதே நடக்கும். குரு அதிசார பயிற்சியில நாம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்க இந்த காலகட்டத்தில் அவசியம் 3 பரிகாரங்களை செய்யுங்க. 3 8/10/2025 முதல் 21/2/2025 வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க?
தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் 6 to 7 இல்லை இரவு 8 to 9 நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு 3 டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு 2 டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்கு. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.